ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். இன்றைக்கி நம்ம purchase vlog தான் பார்க்க போகிறோம். குட்டீஸ்க்கு ஸ்கூல் வேறு ஓப்பன் ஆக போகுது இல்லையா? அதனால் அவங்களுக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் வாங்கலாம் அப்படின்ட்டு போகலான்ட்டு லிஸ்ட்டெல்லாம் போட்டுட்டோம். காலையில் சூப்பரான ஒரு தக்காளி சட்னி, சாஃப்டான தோசை, ரொம்ப பஞ்சு மாதிரி இருக்கும் அந்த தோசை சாப்பிட்றதுக்கு. மார்னிங் தோசையும் இந்த சட்னியும் மட்டும்தான் ப்ரிப்பேர் பண்ணேன். லஞ்ச் ப்ரிப்பேர் பண்ணல, ஏன்னா வெளியே சாப்பிட்டுக்கலான்னுட்டு. எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு தெரியல நம்ம வரத்துக்கு. அது வரைக்கும் குழந்தைங்க பசி தாங்க மாட்டாங்க. அதனால சரி வெளியே ஏதாவது சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ட்டு லஞ்சுக்கு இன்றைக்கி லீவ் விட்டாச்சுங்க சமைக்கிறது. ரெண்டு பேரும் எல்லாருமே சாப்பிட்டுட்டோம். தோசை சாப்பிட்டு ரெடி ஆகிட்டோம். வெளியே போகணுன்னாலே வீட்டு வேலை எல்லாத்தையும் முடிச்சுட்டு கிளம்புறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆகிடும். ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இன்றைக்கி லஞ்ச் இல்லைன்றதால கொஞ்சம் ஒரு ஹாப்பி மூடில் கிளம்பியாச்சு. டோரை லாக் பண்ணிவிட்டு கிளம்பியாச்சு. குரோம்பேட் சரவணா ஸ்டோர் தான் போகிறோம். இங்கேருந்து ஒரு 30 மினிட்ஸ் ஆகும் நம்ம வீட்டிலேருந்து போகிறதுக்கு. நம்ம எங்கன்னா போகிறோன்னாலே இந்த பூனைக்கு எல்லாருக்குமே நல்லா தெரியும், எங்கே போகிறான்னு தெரில, எப்போ வர போகிறான்னு தெரிலன்னு பார்த்துக்கிட்டே இருக்கும். சரவணா ஸ்டோர் ரீச் ஆகிட்டோம். அவ்வளோதான், நம்ம உள்ளே போக வேண்டியதுதான். ஆனால் உள்ளே போகிறதுக்கு முன்னாடி குட்டீஸ் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம உள்ளே போயிட்டு எதனா ஒரு 2 பொருள் எடுத்திருப்போம், அதுக்குள்ளே பசிக்குதுன்னு சொல்லுவாங்க. அதனால சரி எதனா சாப்பிட வச்சு முதல்ல கூட்டிகிட்டு போயிடலாம் அப்படின்ட்டு ஸ்நாக்ஸ் விற்கிற இடத்துக்கு நம்ம வந்தாச்சு. இந்த கடைக்கிட்ட மார்னிங் 11க்கே இங்கே வந்தாச்சு. ஆனால் 11க்கே பார்த்திங்கன்னா இவ்வளோ கூட்டம் இருந்தது. பெரும்பாலும் இது ஹாலிடேன்றதால இவ்வளோ கூட்டமாக என்னன்னு தெரியல. விக்னேஷ் அவனை குடிக்க சொன்னால் எனக்கும் சேர்த்து வாங்கிட்டு வந்துட்டான். எப்பயுமே விக்னேஷ் வந்து எது சாப்பிட்டாலும் நம்மளையும் சேர்த்து சாப்பிட வச்சுருவான். குடிங்க நீங்களும் குடிங்க அப்படின்னு சொல்லுவான். எல்லா ஷாப்புமே ஓப்பனில் இருந்துச்சு. எங்களுக்கு ஆனால் இந்த பாதாம் பால் போதும் அப்படின்ட்டு நான் அது பண்ணிட்டேன். எனக்கு பாதாம் பால், குட்டீஸ் ரெண்டும் ரோஸ் மில்க் குடித்தாங்க. நாங்கள் ஜூஸ் குடிச்சிட்டே இருக்கும்போதே ஒரு பெரியவர் எனக்கும் வாங்கி கொடுங்கம்மா, எனக்கு கரும்பு ஜூஸ் வேணும் அப்படின்னாரு. வாங்கிக்கோங்க அப்படின்ட்டு வாங்கி கொடுத்தாச்சு. பெரும்பாலும் காசாக கேட்காம இந்த மாதிரி சாப்பாடு கேட்குறான்னா கண்டிப்பாக வாங்கி கொடுத்துருங்க, சாப்பிடட்டும். அவ்வளோதான், நம்ம சரவணா ஸ்டோர் உள்ள வந்தாச்சு. விக்னேஷ் எல்லாரும் நீங்கள் 12th முடிச்சுட்டு காலேஜ் போகிறானான்னு கேட்டிங்க. அவன் இப்போ தான் 9த்துலேருந்து 10த்தே போக போகிறான். சின்ன பையன் வந்து 4த்துலேருந்து 5த்து போகிறான். எல்லாருமே சின்ன பிள்ளைங்க தான், அவ்வளோ பெரிய பிள்ளைங்களாம் இல்லை. இவங்க வந்து நல்லா ஹெல்த்தியாக ஃபுட்டு சாப்பிட்றதால நல்லா வாட்ட சாட்டமாக நல்லா வளர்ந்துருக்காங்க. அவ்வளோதான்.
சுடிதார்லாம் ரொம்ப நல்ல ரேட்டு கம்மியாக 250, 500 இதுக்குள்ளேயே தான் நல்லா இருந்தது, எல்லாமே இருந்தது. இங்கே கூட்டம் அதிகமாக இருந்ததால் சரி நம்ம அப்புறம் எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு நம்ம மேலே ஸ்ட்ரைட்டாக போயிடலாம். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த பெண் குழந்தைங்களுக்கு அவ்வளோ ட்ரெஸ்ஸு டிசைன் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க, கலர்ஃபுல்லாக. இதெல்லாம் பார்க்கும்போது அடடா நமக்கு ஒரு பெண் குழந்தை இருந்தால் போட்டு அழகு பார்த்துருக்கலாமே, அவ்வளோ அழகாக இருந்தது. இருந்தாலும் பார்த்து அப்படி வந்தாச்சு. என்ன இருந்தாலும் பெண் குழந்தை வந்து வீட்டுக்கு ரொம்ப அழகு தானே. அடுத்தடுத்து மேலே ஏறியாச்சு. விக்னேஷ் வந்து உங்களுடைய ஷால்லாம் மாட்ட போது பார்த்து இருங்க அப்படின்னு சொல்கிறான். கரெக்டாக அப்புறம் நின்னாச்சு. எல்லாம் விக்னேஷ் தான் வீடியோ எடுத்தார். அடுத்து ஹேண்ட்பேக், ஸ்கூல் பேக் எல்லாம் பயங்கர கலெக்ஷன்ஸ் இருந்ததுங்க. நான் இதெல்லாம் எடுக்கணும்னு போகல, அப்படியே பார்த்துட்டே போனேன். வர்ற அப்படியே கண்ணில் பட்டது மட்டும் இப்போ வீடியோ எடுத்தேன். அடுத்தது வந்து செப்பல் பார்த்தேன், ஸ்டோன் செப்பல். எனக்கு இது ரொம்ப ஆசை. இது சரி இது ஒரு செப்பல் போட்டு பார்க்கலாம். நான் இன்ன வரைக்கும் இந்த மாதிரி ஸ்டோன் செப்பல்லாம் போட மாட்டேன், ஜஸ்ட்டு நார்மலாக தான் போடுவேன். சரி ஒன்று வாங்கலாமா அப்படின்னு யோசித்து பார்த்தேன். ரேட் எவ்வளோ இருக்குன்னு தெரியலையேன்னு பார்த்தேன். நான் ரொம்ப அழகாக இருந்தது, ஸ்டோன் வச்சு நல்லா இருந்தது. பட் ஆனால் இது நமக்கு லைஃப் வருமான்றது தெரியல, ஏன்னா யூஸ் பண்ணது இல்லை இல்லையா. சரி ஒன்று வாங்கி பார்ப்போம் அப்படின்ட்டு பார்த்தேன். எல்லாமே 400, 300 அவ்வளோதான் இருந்தது. பார்க்க ரொம்ப லுக் ரிச்சாக இருந்தது. ஆனால் 300, 400 தான் இருந்தது. இந்த செப்பல் 450. சரின்ட்டு நான் ஒரு ஸ்டோன் செப்பல் ஒன்று வாங்கிட்டேன். அடுத்து 8th floor வந்தாச்சு. இங்கே வந்து குழிப்பணியார சட்டி, தோசைக்கல் எல்லாமே இருக்குது. எனக்கு வந்து குழிப்பணியாரக்கல் வந்து ரொம்ப சின்ன சின்னதாக இருக்குது. சரி பெரிய பெருசாக வாங்கலாம் குழி அப்படின்னு பார்த்தா 750 ரூபா இருந்தது. சரி அப்புறம் வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு வந்தாச்சு. வெஜிடபிள்ஸ்லாம் வீட்டுக்கு என்னென்ன தேவையோ எல்லாமே வாங்கிக்கிட்டேன். ரொம்ப ரேட் கம்மியாக இருந்தது. மெயினாக கிச்சனுக்கு கண்டெய்னர் வாங்குறதுக்காக தான் நான் வந்தேன் மெயினாகவே. இது ஏன்னா கிச்சனில் நம்ம சில்வர் நிறைய வச்சுருக்கேன். பட் ஆனால் நிறைய பூச்சி ஏறுது, அது நமுத்து போகிற மாதிரி ஆகிடுதா. ஏர்டைட் பாக்ஸில் வைக்கும்போது பூச்சியெல்லாம் வராது, ரொம்ப நல்லாயிருக்கும். சரி எதனா நம்ம அந்த மாதிரி பாக்ஸாக வாங்கிக்கலாம் கிச்சனுக்கு வந்து மளிகை சாமான் போட்டு வைக்கிறதுக்கு அப்படின்ட்டு வந்தேன். ரேட்லாம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ கம்மியாக கிடச்சிதுங்க. உண்மையாகவே கடையில் நம்ம வேறு எங்கேனா இது வாங்கணுன்னா ஒரு டப்பிக்கு ஒரு 20 ரூபா கம்மி ஆகிற மாதிரி இருக்குது. இதில் நான் பார்த்தேன், கம்பேர் பண்ணி பார்த்தேன். இது தாம்பரத்துலேயும் கொஞ்சம் பார்த்து தான் வந்தேன். சரி ரேட்டை பார்த்துட்டு கம்பேர் பண்ணி பார்க்கலாம் அப்படின்ட்டு. உண்மையாகவே ஒவ்வொரு பொருளுக்குமே 30 ரூபா 40 ரூபா கம்மியாக இருந்தது. வெஜிடபிள் கட் பண்ணுறதுக்கு எங்கள் வீட்டில் வுட்டில் தான் இருந்தது. அந்த வுட்டில் இருந்ததால் என்னாச்சு, தண்ணி ஊறி ஊறி கட்டை வந்து ஒரு மாதிரி ஆகிடுச்சு. சரி அதனால் வெஜிடபிள் கட் பண்ணுறதுக்கு நம்ம ஒரு இது வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு வாங்கினேன். கத்திலாம் சூப்பராக டிசைன் டிசைனாக இருந்தது கட் பண்ணுறதுக்கு. ஆனால் நம்ம வீட்டில் ஒரு 50 ருபீஸ்க்கு வாங்கினேன் ஒரு 8 இயர்ஸ் முன்னாடி. அது இன்னமும் உழ உழன்னு உழைக்குது, சூப்பராக இருக்குது. தூக்கி போட மனசு வரல. இருந்தாலும் சும்மா அப்படியே ஒரு பார்வை பார்க்கலாம் அப்படின்ட்டு பார்த்தேன். சரின்ட்டு எடுத்தாச்சு. இந்த உட்டன் கரண்டிலாம் பார்த்திங்கன்னா வெறும் 30 ரூபா 25 ரூபா தாங்க. எனக்கே ஆச்சரியமாக இருந்துச்சு, இவ்வளோ கம்மியாக இருக்குமா அப்படின்ட்டு. விக்னேஷ்க்கு தேவேஷ்க்கு எல்லாம் வாட்டர் பாட்டில்லாம் பார்த்தோம். எல்லாமே காம்போ ஆஃபரில் சூப்பராக ஒரு பெஸ்ட்டு ப்ரைஸாக கொடுத்துருந்தாங்க. குவாலிட்டியாக இருந்தது.
கிச்சன் ஐட்டம் தான் நான் மெயினாக பார்த்தேன். நல்லா சைஸ் வாரியாக முதல்ல எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு. ஆனால் எல்லாருமே பார்த்துட்டிங்கன்னா அதில் காம்போ ஆஃபரில் தான் நிறைய பேர் எடுத்தாங்க. ஆனால் நல்லா குவாலிட்டியாக இருந்தது. 3 டப்பி வந்து 250 ரூபா அந்த மாதிரிலாம் இருந்தது. அதாவது 7 கிலோ, 5 கிலோ, 3 கிலோ அந்த மாதிரி டப்பிலாம் இருந்தது. சூப்பராக இருந்தது. நல்லா திக்னஸாக இருந்தது. சரி நம்ம இது வந்து சைஸ் வாரியாக எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு எடுத்தாச்சு. அடுத்து விக்னேஷ்க்கு வந்து ஷர்ட் எடுக்கலாம், டிஷர்ட்டு ஷர்ட்லாம் எடுக்கலாம் பண்ணோம். மம்மி இங்கே வாங்கலேன், ஒரு சர்ப்ரைஸ், இங்கே வாங்க வாங்க சீக்கிரம் அப்படின்னாங்க. சரி நம்மளும் ஆர்வமாக போய் பார்த்தா இவனுங்க 2 பேரும் என்னை வச்சு தாங்க காமெடி பண்ணுவாங்க. என்ன பண்ணுறாங்கன்னு மட்டும் பாருங்கள்.
இந்த சைடு திரும்பு, இந்த சைடு திரும்பு.
தேவிஷ் வேலையை பாருங்களேன்.
ஏய், அமுக்குடா. போதும் போதும்.
விக்னேஷுக்கு டிஷர்ட் எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். அடுத்தது அவருக்கு வந்து எப்படின்னா ஒரு 6 7 நல்லா செலக்ட் பண்ணி வச்சிடணும். செலக்ட் பண்ணி வச்சுட்டு அதில் ஒரு 4 கம்பேர் பண்ணி பார்ப்பான், எது நல்லாயிருக்கு அப்படின்ட்டு. அவனுக்கு பிடிச்சதை கொண்டு வருவான். நான் வந்து குவாலிட்டி மட்டும்தான், குவாலிட்டி இது நல்லாயிருக்கும்டா, அது நல்லாயிருக்கும்ப்பா அப்படின்னு சொல்லுவேன், அவ்வளோதான். ஏன்னா இப்போ வந்து குழந்தைங்கள அவங்களே ஓன் டிசிஷன் எடுக்கிற மாதிரி நம்ம வந்து கண்டிப்பாக கொண்டு வரணும். அப்போ தான் பிள்ளைங்க வந்து எது நல்லது எது கெட்டதுன்றது வந்து இப்போ இருந்தே தெரிய ஆரம்பிக்கும். அதனால் அவங்களா திங்க் பண்ணுற மாதிரி நீங்கள் செய்யுங்க. நம்ம எவ்வளோ தான் குவாலிட்டியாக எவ்வளோ தான் ஹையாக வாங்கி கொடுத்தாலும் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி போடும்போது ரொம்ப அவங்கள வந்து ஹாப்பியாக இருக்கும் அவங்க மைண்டு. ஏன்னா நம்ம மைண்டுமே அப்படி தான் இருக்கும். குழந்தைங்கன்னு நம்ம நினைக்கிறோம், ஆனால் அவங்களுக்கு வந்து ஹாப்பியாக இருக்கணும்னு தான் நினைப்பாங்க. அடுத்து ஷர்ட் 2 என்ன சூஸ் பண்ண சொன்னால், விக்னேஷ் வந்து எங்கன்னா ஃபங்க்ஷன் போகிற ஷர்ட் மட்டும் என்னை சூஸ் பண்ண சொல்லுவான். மற்றபடி வீட்டில் இருக்கிறதுக்கெலாம் அவரே சூஸ் பண்ணிப்பார். அப்போ கூட இது வேணுமாடா அது வேணுமான்னு தான் கேட்பனே தவிர இது எடுத்துக்கோன்னெலாம் நான் சொல்லவே மாட்டேன். கொஞ்சம் வந்து சேட்டை தான் பிள்ளைங்க. ஆனால் சேட்டைனா என்கிட்ட மட்டும்தான் சேட்டை பண்ணுவாங்க. அவங்க அப்பா கிட்டலாம் கொஞ்சம் ஸ்ட்ரிக்ட்டு தான். சேட்டைன்றது வந்து என்கிட்ட தான் ரொம்ப அதிகமாக சேட்டை பண்ணுவாங்க. நம்ம ஒரு ஆர்வமாக எடுத்து காமிக்கும்போது அவன் ஒவ்வொரு கலருக்கும் ஒவ்வொரு பாட்டு பாடுவான். நம்ம அதை நினச்சி சிரிப்பு தான் அதிகமாக எனக்கு வரும். ரொம்ப கலாய்ப்பான். என்ன சொல்கிறது, அவனுக்கு என்னென்னா அவனை சுற்றி இருக்கவங்க எல்லாருமே சிரிக்கணும், சிரிச்சுக்கிட்டே இருக்கணும்னு நினைப்பான். அடுத்தது ஹேண்ட்பேக் செக்ஷன் வந்தாச்சு. அப்படியே ஒரு மிரரை பார்த்து ஒரு வீடியோ எடுப்போமே அப்படின்ட்டு எடுத்தாச்சு. ஹேண்ட்பேக்லாம் நிறைய கலெக்ஷன் இருந்தது. ஆனால் பார்க்க ரொம்ப அழகாக இருந்தது. இதெல்லாம் நல்ல லைஃப் வருமானு எனக்கு தெரியல. எனக்கு வந்து இந்த நிறைய போயிட்டு எடுக்கிற பழக்கம் அந்த மாதிரிலாம் வராது. நல்ல லைஃப் வரணும், எடுத்தால் ஒரு 4-5 வருஷம் நல்லா உழைக்கணும், அப்படி தான் நான் எடுப்பேன். அடுத்தது வாக்கர்லாம் இருந்ததுங்க. நிறைய வாக்கர் இருந்தது. சரி இதெல்லாம் பார்த்தேன். அப்படியே பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே நம்ம 80s kit 90s கிட்ஸுக்கெலாம் வந்து இது தெரியாமல் இருக்காது. நம்மலாம் இதை வச்சு தான் நடந்திருப்போம். ஒன்று வாங்கினா நம்ம வீட்டில் எத்தனை குழந்த பிறக்குதோ அத்தனை குழந்தையும் ஓட்டும், வேஸ்ட்டே ஆகாது. அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதோட பேர் எனக்கு மறந்து போச்சு. ஆனால் இப்போ இருக்க வாக்கர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குழந்தைக்கு வாங்கினா திரும்ப அதை தூக்கி போட்டு திரும்ப அடுத்த குழந்தைக்கு வேறு தான் வாங்கணும். ரொம்ப டிசைனாகவும் வச்சுருந்தாங்க, பழைய மாடலாகவும் வச்சுருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. அவ்வளோதாங்க, நாங்கள் எல்லாமே எடுத்துக்கிட்டு கிளம்பிட்டோம். வீட்டுக்கு போகிறதுக்குள்ளே குழந்தைங்க பசிக்குதுன்னு சொல்லிட்டாங்க. சரி அப்படியே ஹோட்டலில் சாப்பிட்டு போயிடலாம் அப்படின்ட்டு ஹாட் சிப்ஸில் தான் போய் சாப்பிட்டோம். ஃபுட் இங்கே வந்து ரொம்ப நல்லாவே இருக்கும், குவாலிட்டியாக கொடுப்பாங்க. மசாலாலாம் அதிகமாக இல்லாமல் நம்ம வீட்டில் செய்கிற ப்ரிப்ரேஷன் மாதிரியே இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதனால் பெரும்பாலும் நாங்கள் வந்து இந்த ஹோட்டல் தான் வருவோம் குரோம்பேட் வந்தால். தேவேஷ் எங்கே போனாலும் தயிர் சாதம் மட்டும்தான் கேட்பான். வெளியே வந்தோன்னா தயிர் சாதம் மட்டும்தான் கேட்பான். அங்கே நம்ம எம்ஜிஎம் போகும்போது கூட தயிர் சாதம் தான் சாப்பிட்டான். இங்கேயும் அதே தான். 3 சாம்பார் சாதம், ஒரு தயிர் சாதம், அவ்வளோதான். நாங்கள் 4 பேர் சாப்பிட்டுட்டு திரும்ப அப்படியே கிளம்பிட்டோம், வீட்டுக்கு கிளம்பி போயிட்டோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், என்னென்ன வாங்கணுன்றது நம்ம அடுத்த vlogல பார்க்கலாம். Thank you so much. Thanks a lots your love and support.